ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பார்க்க முடியாமல் போச்சு. அண்டு உங்களுடைய இந்த ஒரு சூழ்நிலைக்கு என்னுடைய தாழ்மையான வருத்தங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஷோவில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த மார்னிங் ஷோவில் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நார்மல் வந்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் ப்ளவுஸ் வந்து இருக்க போகுது. ஆனால் ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதோட நெக்கு வந்து கொஞ்சம் டிசைனாக வந்து வரப்போகுது ரெண்டு ப்ளவுஸ்லையும். ஸோ அதை தான் தெளிவாக இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? கேமரா டேர்ன் பண்ணிக்கிறேன். ஓகே, கேமராவோட ஆங்கிள் செட் பண்ணுறேன். Okay, done. Friends, இன்னைக்கு இந்த ப்ளவுஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்கேலாப் எல்லாமே இருக்குது. பட் இதில் வந்து நம்ம வெட்டக்கூடியதில் ரவுண்ட் நெக்கு தான் வரப்போகுது. 20.5 இன்ச்சு மார்பு சுற்றளவு வருது. ஃப்ரண்ட் வந்து பார்த்துடலாம். ஓகே, எக்ஸாக்ட்லி 20.5 இன்ச்சு ப்ளவுஸ். இப்போ வந்து இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த ப்ளவுஸை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கழுத்தோட உயரமும் ப்ளவுஸோட உயரம் ஒரு இன்ச்சும் கேட்டிருக்காங்க. அதனால வந்து நம்ம வெட்டும்போது அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம தேவையான ப்ளவுஸ் எவ்வளோ தேவையோ அதை வந்து நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ இப்போ இதில் பின் கழுத்தை மடித்து போட்டு இது வந்து கழுத்து ஒரு இன்ச்சு உயரம் கேட்டுருக்காங்க இல்லையா, அதுக்கு முதல்ல ப்ளவுஸோட உயரம் ஒரு இன்ச்சு கேட்டுருக்காங்க, ஒரு இன்ச்சு வச்சாச்சு. இப்போ கழுத்தோட உயரம் வேணும்னா இந்த ஒரு இன்ச்சிலேருந்து நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்ச்சு கழுத்து வரும். ஓகேங்களா? ரைட். இப்போ இதில் ப்ளவுஸோட உயரம் பண்ணதுலேருந்து ஒரிஜினல் வெட்டத்துக்கு வரும். ப்ளவுஸோட மார்பு அளவு 20.5 சொன்னேன் இல்லையா, 20.5 ப்ளஸ் 1.5, 20.5 ப்ளஸ் 1.5. ப்ளவுஸோட உயரம் 15.5, வெட்டக்கூடிய அளவோடு சேர்த்து 15.5. அதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு, ஷோல்டர் அளவு பார்க்கணும்னா கழுத்து அளவும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்னா இப்படி ஷோல்டர் ஒன்று போல் வச்சுக்கணும். வச்சுட்டு பிறகு இதை வந்து இப்படி வச்சு பார்க்கணும். ஷோல்டர் அளவும் நீங்கள் கழுத்தளவும் பார்க்கறதுனால ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல எந்த சுருக்கமும் வராமல் பார்த்துக்கணும். அண்ட் ஆம்கோல் அளவு பார்த்துக்கணும். இப்போ ஷோல்டர் ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, கழுத்து ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. இப்போ கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு இருக்குது. இப்போ ப்ளவுஸோட உயரம் ஒரு இன்ச்சு கூட்டியிருக்கோம் இல்லையா, அதனால சைட்லேயும் ஒரு இன்ச்சு வச்சுக்கணும். அந்த ஒரு இன்ச்சில் இருந்து அதற்கப்புறமா வந்து ஆம்கோல் ஒரிஜினல். ஸோ 3.25 வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, கழுத்து 3 வருது. அப்போ எக்ஸாக்ட்லி வந்து 3 இன்ச்சு வச்சா போதும், 3.25 கரெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ வந்து ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா 6.25 இன்ச்சு வருது. திரும்ப இதே இடத்துல நம்ம 6.25 வச்சுக்கலாம். 6.5 இன்ச்சு ஆம்கோல் வருது. ஒரிஜினல் ப்ளவுஸில் வந்து எந்த அளவு இருக்கோ அதே அளவு நம்ம வச்சுக்கிட்டு தேவைப்படும் பட்சத்தில் நம்ம வந்து அந்த அளவு வந்து கூட்டிக்கிறோம். இப்போ மிடிலுக்கு வந்து 1.25 வைக்கிறேன், மேலே வந்து 3 இன்ச்சு, சைடில் 2. இது வந்து 3 இன்ச்சு. இது நம்ம அதை வெட்டிக்கலாம்.
ப்ளவுஸோட உயரம் வைக்கும்போது அதுக்கு எப்படி நம்ம அளவு வைக்கணும், எந்த மாதிரி வந்து கழுத்து உயரம் வைக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரவுண்ட் இப்படி ஒன்று போல வரணும். அவசரப்படாது. கழுத்து, மார்பு சுற்றளவு, உயரம். அதற்கடுத்து மார்பு சுற்றளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாக வச்சுக்கணும். அடுத்துதான் நம்ம வந்து கை வந்து வெட்டிக்க போகிறோம். கையோட உயரம் ப்ளவுஸில் இருந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து தனியாக வந்து வேறு அளவு கொடுத்துருக்காங்க கையோட உயரம். ஸோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அதனால் நம்ம இதில் கையோட ஆம்கோல் அளவு மட்டும் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்செட் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அப்செட், இனிய காலை வணக்கங்கள் அனைவருக்கும். கையோட அளவு நான் வேலைன்னு சொல்கிறேன் இல்லையா, கை வந்து நார்மலாக மார்க்கிங் கிராசிங் பண்ணி எடுத்துருக்கோம். உங்களுக்கு கையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்துருக்கனால 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு தான் இருக்க கை. கை நீளம் 6.5, 6.5 இன்ச்சு கை நீளம், கை சுற்றளவு 12.5 இன்ச்சு. கை நீளம் 6.5னா 6.5க்கு பதிலாக 7 இன்ச்சு, திரும்பவும் 7 இன்ச்சு. 7 இன்ச்சு வைக்கும்போது 3.25 வச்சுக்கலாம். 12.5 இன்ச்சு நம்ம முன் கை சுற்றளவு, 6.25 ப்ளஸ் 1.5 இன்ச்சு. இப்போது இதில் ஆம்கோல் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரிஜினல் என்ன வருதோ அது அப்படியே அதுதான் ஒரிஜினல். இப்போ எவ்வளோங்கிறத பார்த்துக்கலாமா? 7.5 இன்ச்சு வருது. 7.5ல் பாதி 3 இன்ச்சு. இதில் இருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கையோட நடுப்புது இதில் பக்கத்தை வச்சுருக்காங்க, அதனால் அதை நம்ம சொல்ல வேணாம். இது வந்து பாருங்க, இந்த 1 இன்ச்சுக்கு முன்னாடி கையோட ரவுண்டு பகுதி, திரும்பவும் 1 இன்ச்சுக்கு முன்னாடி கையோட ஆர்ம், அதாவது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கவர் கொஞ்சம் ஒரிஜினல். ஸோ டேப் யூஸ் பண்ணாமல் நம்ம மெயினாக கை வந்து நார்மலாக அப்படி வெட்டணும்னா இப்படிதான் வந்து வெட்டணும். அக்கா பக்கையில் வேணாம்லாக்கா?
சுகன்யா பப்பு.
ரெண்டுக்குமே வா.
ஆமா, எழுதிருக்கு பாருங்க.
இப்போ வந்து இதில் சுகன்யா பப்பு வேணுமாமா? அதுக்கு வந்து நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. இதில் வந்து பாருங்கள், மேலே 2 இன்ச்சு, இங்கே 2 இன்ச்சு, இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டா போதும். ஆட்டோமேட்டிக்காக பஃப் கை வந்து. நார்மலாக வேணும்னா நீங்கள் இதை இப்படி வெட்டினா போதும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து இதை கை சுருக்கத்துக்காக மட்டுமே இது அப்படிங்கிறதால நம்ம நார்மலாக ஆம்கோல் ரவுண்ட் இதையே வச்சு நம்ம அளந்து பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கு. இப்போ நார்மலாக நம்ம எடுக்கக்கூடிய முன்பாகத்துக்கு உண்டான கரெக்ஷன் அது வந்து இதுலேயுமே இருக்கும். நார்மலாக கை வெட்டுறதுக்கும் பஃப் கைக்கும் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட முன்பகுதி வந்து வெட்டிக்கலாம். எப்போவுமே கை வெட்டினதுக்கு கீழே தான் முன்பாகம் வந்து இருக்கணும், கிராஸ் வந்து இருக்கணும். கிராஸ் இப்படி பார்க்கணும். மெயினாக பார்க்கக்கூடியது என்னன்னா, ஷோல்டர் கிட்ட துணியும் இங்கே ஆம்கோல் கிட்ட துணியும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதற்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடியது அதோட மெட்டீரியல். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தேவைக்கேற்ப இதை வந்து மாற்றிக்கலாம். துணியை வந்து அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட டாட் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பிடிமானத்துலேருந்து 4.25 இன்ச்சு வருது. 4.25. அதே போல் மேலே 4.25. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ப்ளவுஸில் சைடில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இது பிடிமானம், இது ஒரிஜினல், இது ரெண்டு பிடிமானம். ப்ளவுஸோட உயரம் 1 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். அதை இப்படி பார்க்கணும், 1 இன்ச்சு உயரத்தை பார்க்கணும். இப்படி பண்ணும்போது பட்டியோட சைடில் உள்ள வரக்கூடிய துணியும் பட்டியோட துணியும் 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வரும். அதில் வந்து நீங்கள் வந்து வேறு எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. ப்ளவுஸோட உயரம் கூட்டும்போது கண்டிப்பாக அது வரத்தான் செய்யும். ஸோ ஹீட் நார்மலில் வச்சுக்கணும். போதும் போதும் போதும். அந்த அளவுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு ஷோல்டர் அதுலேருந்து வரக்கூடியது. இங்கே 1/4 இன்ச்சு பிடிமானம். இது ஒரிஜினல், இது ரெட்டை. இப்போ வந்து இதோட பட்டி இங்கே இருக்குது ஒரிஜினல். இதுலேருந்து 3/4 இன்ச்சு இறக்கம் வந்து வைக்கணும் பட்டிக்கு. இதுலேருந்து 1.5 இன்ச்சு நம்ம இறக்கி ஃப்ரண்ட்டுக்கு வைக்கணும். ஸோ முன் கட்டிங்கோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 14 வருது. 14னா இதை இழுத்து பார்க்கும்போது 13.5 இன்ச்சு வரணும். கரெக்டாக மிடில் டாட் வர இடத்துல பார்க்கணும். பாருங்க, 13. அப்போ நம்ம வச்ச அளவு வந்து கரெக்ட். இதை எடுத்துடலாம். ப்ளவுஸில் வந்து டாட் போட்டுருக்கிறது ஜஸ்ட் ஒரு 1.25 இன்ச்சு அளவு தான் இருக்குது. அதனால் 1.25, திரும்பவும் 1.25 மெயினாக. அதுக்கப்புறம் இந்த நீளத்தை பார்க்கணும். 3.25 இன்ச்சு வருது. இதுலேயும் 3.25 வருது. ஸோ பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ரொம்பவே கச்சிதமாக இருக்குது. பர்ஃபெக்டாக. இப்போ வந்து முன் கழுத்தை வந்து நம்ம ட்ராயிங் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோ. டாட்டை வந்து இந்த உயரத்தை கரெக்டாக இழுக்காமல் பத்திரமா பார்த்துக்கணும். இது ஒரிஜினல். அப்புறமா இங்கே பிடிமான அளவு, இது பிடிமான அளவு, இது வெட்டக்கூடிய அளவு கரெக்டாக வந்து. இப்போ இந்த அளவு வைக்கும்போது டாட் இங்கே முடியுது இல்லையா, முடியும் போது டாட்டோட அளவு இங்கே வைக்கணும். ஆண்களோட டாட்டு இதுதான் அளவு. இப்போ இது வந்து நம்ம மாற்றி நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும்போது அது சரியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அப்படியே வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் எல்லாத்தையும். அதை தான் வந்து இவ்வளோ நேரமாக உங்களுக்கு நான் சொல்லி காட்டிட்டு இருக்கேன், வந்து வெட்டி காட்டிட்டு இருக்கேன். இந்த ஆம்கோல் மட்டும் கரெக்டாக இந்த வளைவு வர இடத்துல ஆகும், வேறு எந்த மாற்றமும் செய்ய வேணாம். சில கழுத்து லூஸ் வருது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முன்னாடி இப்படி ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சிக்கிட்டிங்கன்னா கழுத்து லூஸ் இந்த ஷோல்டர் லூஸ்லாம் வராது. இவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, சொல்கிறேன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. துணியை வந்து நம்மளோட வெட்டுற நம்ம ஸ்டைலுக்கு ஏற்றாற்போல் நம்ம வந்து திருப்பிக்கலாம். சில பேர் இதையே வெட்டுறதுக்கு ரொம்ப பேர் கஷ்டப்படுறீங்க. நான் ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். அடுத்ததாக ஆம் போட்டு சென்டரில் கரெக்டாக வரணும். ஜாயிண்டாக இருக்கலாம். இப்போ பேக் சட்டை வச்சு பார்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக வந்து இருக்குது, இதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ நான் வந்து இதில் சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்கழுத்து வந்து இதில் வந்து டிசைனாக வரப்போகுது அப்படின்னு. அதை நான் வந்து இப்போ நான் இதில் செய்ய போகிறேன். கவனமாக பாருங்க. என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு இன்ச் ஃபஸ்ட்டு, திரும்பவும் 2 இன்ச். இதுலேருந்து என்ன பண்ணுறோம்னா பாருங்கள், நேராக போட்டுக்கிறோமா. இதில் வந்து நேராக இருக்கணும், இதில் இப்படி இருக்கணும், இதில் புரியுதுங்களா? பாருங்க, நேராக. அடுத்து வந்து இது வளைவா, அதற்கடுத்து இதில் வந்து இது வளைவா. அவ்வளோ. இந்த கழுத்தோட அமைப்பு சிம்பிளாக நம்ம நார்மல் ரவுண்ட் நெக் வெட்டினா நம்ம என்ன பண்ணுவோமோ சேம் திங் தான் இதில் பண்ணியிருக்கோம். வேறு எந்த மாற்றமும் பண்ணல. அதுலேருந்து தான் நம்ம கழுத்து ரொம்பவே எளிமையாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட பட்டி வந்து வெட்டிக்கலாம். பட்டி வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து சந்திரசேகரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க, நாகலட்சுமி ஹாய் சொல்லியிருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஊசி சுத்து போடுறது வந்து எதுக்குன்னா, இதில் வந்து நம்ம மெயினாக ரெண்டு ப்ளவுஸ் வெட்டும்போது நம்ம டாட்டோட அளவுகளில் வித்தியாசம் வந்துருக்கும் இல்லையா, அதற்காக தான். இப்போ இந்த பட்டியோட அமைப்பு பாருங்கள். இதில் வந்து பிடிமானத்துக்கு ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பட்டி வச்சு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துருக்கும். அவ்வளோதான் ப்ளவுஸ் கட்டிங். அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து இப்போ கழுத்தை வந்து நம்ம இப்போதான் நல்லா தெரியுது புரியுதுன்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அடுத்ததான் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கழுத்தை வந்து நீங்கள் ரவுண்டு கழுத்து தான், ரெண்டுமே வேறு எந்த மாற்றமும் இல்லை. ரவுண்டு வைக்கும் போதெல்லாம் பார்த்து பக்குவமாக இருக்கும். அவ்வளோதான். இதோட மெயின் பீஸை போட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம கழுத்து வைக்கும்போது இது வந்து நம்ம கழுத்து வந்து மெயின் பீஸ் வர முடியாது, கழுத்தை வந்து அடிச்சு தான் திருப்பணும். அந்த ஒரு விஷயம் மெயின் பீஸ் கிரீன் கலருக்கு இதுதான் தையல். கை வைக்கும்போது எப்போதுமே கொஞ்சம் தாராளமாக துணி வச்சுக்கோங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக கரெக்டாக அளவு வச்சுக்கோங்க. அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இதை சேலையோட உயரத்துக்கு ஏற்றாற்போல அந்த அமைப்பு அதற்கடுத்து நம்ம ஃப்ரண்ட் தட்டு வெட்டணும்னா கிராஸ் வெட்டுவோம் இல்லையா, கிராஸ் பாருங்க, இது இப்படியே கிராஸ் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் கிராஸ். இப்போ இதில் வரக்கூடியது மீதி உள்ளதை வந்து நம்ம வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய வந்து துணி அடுத்ததாக நம்ம இன்னொரு ப்ளவுஸையும் இன்னொரு ப்ளவுஸ் வந்து இது. இதில் வந்து கைக்கு இந்த லேஸ் மாதிரி வருது. இது என்ன பண்ணுறோம்னா இது இப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லேஸ் தெரிகிறதுனா இதை நம்ம பிரிச்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து தைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அக்யூரேட்டாக தான் வந்து தைச்சிருப்பாங்க. தையெல்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்காது. டிசைன் இப்படி வரனால, பூ டிசைன் இப்படி வரனால இது இப்படியே போட்டுக்கலாம். சில நேரங்களில் இந்த மாதிரி வரக்கூடிய இந்த சைடில் வரக்கூடிய துணி தான் நம்ம பட்டிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. துணி தாராளமாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம இந்த பூ பகுதியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லேஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க, நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை ஆஃப்டர் லைவ்ல நீங்கள் வந்து தெரிவிக்கலாம்.
டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு நிறைய வந்து லைவ் இதெல்லாம் நான் போட போகிறேன், நிறைய வீடியோக்களும் போட போகிறேன். ஸோ பெஸ்ட்டாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து இதே போல் தெரிஞ்சு ப்ளவுஸை வந்து அருமையாக இருக்கும் பார்த்து கற்றுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவில் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி.